சுவாமி தென்கரே தரிசிப்பாயே. அரோகரா. காலை 5:40. அடியார்கள் எல்லாரும் வியாழை நோக்கி செல்றதுக்காண்டி புறப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, எல்லாரும் கோயிலுக்கு வந்து கும்பிடுத்து. இதுதான் நாவலடி. இது ஆலயம். இந்த ஆலயத்தை வழிபட்டு தான் எல்லாரும் தங்களோட வியாழ நோக்கிய பயணத்தை மேற்கொள்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வழிபாடு சட்டி பானை அனைத்தையும் தூக்கி பார்த்தீங்கன்னா இப்படியான நிறைய குளங்கள் இருக்குது. இதில் இப்போ நான் ஒன்றை ஷூட் பண்ணுறேன். என்னன்னு சொல்லி சொன்னால், இது வந்து வனவிலங்குகள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வேண்டி இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இது இந்த காடு வந்து சரியான வித்தியாசமான ஒரு காடு. ஏன்னா நிறைய வந்து பிராணிகள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த குளத்தை பார்த்தீங்கன்னா விலங்கும் இது வந்து இயற்கையாகவே அமையப்பட்ட மாதிரி இருக்குது. ஆனால் இதுக்கு முதல் பார்த்தது வந்து செயற்கையாக அமைக்கப்பட்டிருக்காங்க. ஏண்டா தண்ணி குடிக்கணுமன்றதுக்காக வேண்டி, அதுக்காண்டி தான் இது வந்து அமைக்க வச்சிருக்காங்க, அமைச்சு வச்சிருக்கிறாங்க.
குமரனுக்கு
இப்படிதான் பின்னுக்கு யானை மடு, பின்னால் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம், முன்னாலேயும் அதே மாதிரி பக்தர்கள் கூட்டம். இப்படிதான் நாங்கள் போகிறோம். இன்றைக்கு வந்து மூன்றாவது நாள், நாலாவது நாள். இன்றைக்கு நாங்கள் வியாழைக்கு போகிற நடைப்பயணம் இது. அந்த காண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1 ஹவராக தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறோம். நடந்துட்டு இப்போ போயிட்டு முன்னால் ஒரு கள்ளவியால் என்ற ஒரு இடம் வரும். அதில் காலை சாப்பாடு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கள்ளவியாலையில் வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க.
நாங்கள்
இது வந்து வளமையாக கொடுத்து கொண்டிருப்பாங்க. நான் வந்து இதுதான் முதல் தரம், அதாவது முதலாவது தரம் வந்து இப்படி பக்தர்கள் வந்து இந்த இடத்துல சந்திக்கிறது வந்து இதுதான் முதல் தடவை உண்மைக்கும். இது வந்து கொடுக்குறது வந்து தலதாமாளி என்ன கேண்டி தலதாமாளியெல்லாம் வந்து இவங்க அந்த இது கொடுக்குறாங்க.
கண்டி
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் கிட்ட போயிட்டு எடுக்கிறேன்னு அதை.
கடந்த 10 ஆண்டுகளாக வந்துட்டு இருக்கேன். இந்த ஆண்டு தான் இப்படியான பக்தடியார்களை வந்து நான் காண்றேன். உண்மைக்கும் இதை பார்க்கும்போது இது முருகனுக்கு கோயிலுக்கு போனதுக்காண்டி இவ்வளவு அடியார்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதோட அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட கூடாரம் அமைத்து சாப்பாடு கொடுக்குறாங்க. அதுக்கு நிற்கிற லைன் தான் இந்த லைன். நாங்கள் எதுக்கும் அங்கால போயிட்டு இதை வச்சுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு போகிறோம், சாப்பிட்றா இல்லையான்றதை யோசிக்க போகிறோம். வாங்க போவோம். உண்மையிலே இதை பார்க்கின்ற போது உங்களுக்கு என்ன தோன்றுகின்றது தெரியவில்லை. Because இங்கே பாருங்க, தானங்களில் சிறந்த அன்னதானம்னு சொல்லுவாங்க. அந்த அன்னதானத்தை வந்து கொடுக்கறதே வந்து ஒரு பெரிய விஷயம். இது வந்து பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு இவங்க வந்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. உங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். Extension of hospitality. This is our next station. இதான் வந்து வியாழன்னு சொல்கிறது. யாழை என்ன சொல்கிறது, சரணாலயம் தான் அது. யாழை காடு, அந்த ஃபாரஸ்ட் இதெல்லாம் இது உள்ளால வந்து அனுப்பியிருக்கிறோம். இதுதான் வந்து இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டு சைட்லேயும் வந்து சொல்லி வேலை இல்லை, ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஹலோ வணக்கம். அரோகரா சாமி, அரோகரா. வந்து காலையில் காலை சாப்பாடு அங்கே சாப்பிட்டோம். இப்போ வந்து மத்தியானத்துக்கு ரெடி ஆகுது. என்னென்னு பார்த்தா சோயா மீட், உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாம் சேர்த்து அப்படியே போட்டு ஒரு கறி, அதோட வெந்தய குழம்பு இருக்குது. 2-3 குழம்பு, 2-3 சொதி, 2-3 ரசம். ஒரு முக்கியமான விடயத்தை காட்டணும் என்னென்னு சொன்னால், இதில் சைட்டில் வந்து இப்படி ஒரு மடு ஒன்று தோண்டி இருப்பாங்க. இப்படி இருக்குது, நிறைய மடு இருக்குது. அந்த அம்மாவும் வந்து தண்ணி எடுக்கிறாவும். இப்படித்தான் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் வந்து இந்த எங்களோட வியாழ ஆறு ஓடுது. இது பக்கத்தில் நாங்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி எடுப்போம். இது இப்படி பூவல்னு சொல்லுவாங்க. பூவல் கிண்டி இந்த தண்ணியை தான் எடுப்பாங்க. இந்த தண்ணியை எடுத்து தான் இப்போ இந்த அவர் எங்களை சாமியார் குடிக்கிறார். அவர் பக்கத்தில் இருந்து அதை ரசித்து ருசித்து குடிப்பார். சரியோ? இதுதான் அந்த ஸ்பெஷல், வியாழையிற ஸ்பெஷல். பக்கத்தில் தண்ணி. நாங்கள் இப்படி தான் ஸ்டே போட்டிருப்போம், இப்படி தான் படுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இவர் அந்த அள்ளுன தண்ணி செம பியூராக இருக்குது. பார்த்தீங்க எப்படின்னு சொன்னால் கலரே இல்லை, வெறும் எங்களோட நார்மல் தண்ணி மாதிரி தான் இருக்கும். குடிச்சு பார்ப்போம், சும்மா நல்லா தான் இருக்குமே. அது இப்படி தான் வந்து எல்லா பக்தடியார்களும் வந்து இப்படி தான் குடிப்பாங்க. இது இந்த வியாழையில் வந்து முக்கியமான ஒன்று, இதை சொல்லணும். அதுக்காண்டி தான் இப்போ நாங்கள் இதை பதிவு பண்ணது. வியாழையிலேருந்து வலிக்கிட்டு நாங்கள் எல்லாம் கும்பிட்டாச்சு. இது எரிஞ்சு முடிஞ்ச பிறகு தானே போகணும். ஸோ அதே நிமிஷம் இங்கே அடுத்ததையும் கவர் பண்ணிவிட்டு வந்து வலிக்கிறோம். எல்லோரும் தொட்டு கும்பிட்றாங்க. வியாழ பாதை இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் நடந்து போகணும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பக்தடியார்கள் நடந்து கொண்டு இருக்காங்க. முன்னும் பின்னுமாக இந்த வந்துட்டு இருக்காங்க. யாழை ஃபாரஸ்ட் இதில் தான் இதுக்குள்ளே தெரியுது தான் வந்து கங்கை. இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி அடர்ந்த காடுன்னு சொல்லி. இது வந்து யாழை ஃபாரஸ்ட், வியாழன்னு சொல்லுவோம் அதை தமிழில். யாழை ஃபாரஸ்ட் தான் இது. இதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி எப்படி பெரிய பெரிய மரங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதுதான் நாங்கள் இந்த ரோடுகளால் தான் நடந்து போவோம். இது வந்து நடவழி பாதை தான் இது. இந்த பாதை பார்த்தீங்கன்னா வாகனங்கள் ஒன்றும் போகிறதுக்கு இல்லை. இது வந்து யானை விட்டம், யானை இற மலம். நான் நினைக்கிறேன் இப்போ கொஞ்ச நேரத்துக்குள்ளெல்லாம் வந்திருக்காரு இவர். இதுதான் யாழோட போர்டர். என்னடா நம்ம வந்த போர்டர் தானே, இதுதான் போர்டர். இதில் வந்து முதல் கடையெல்லாம் இருக்குது. இப்போ கடையெல்லாம் காணல. இப்போ இந்த கடையெல்லாம் முடிச்சுட்டாங்க. இந்த வந்துட்டு இருக்காங்க.
அடுத்து பாலத்தீவு, அடுத்து வள்ளியம்மன் ஆற்று பாலம்.
நீங்கள் பார்க்குற இடம் தான் வந்து கதிரமலை கண்ட இடம் அப்படின்னு சொன்னால், இவிடத்தை நின்று பார்த்தா வந்து இந்த கதிரமலை தெரியும். அதால் இவிடத்து ஒரு வேலை வச்சு இங்கேருந்து நாங்கள் அதுக்கு ஒரு வழிபாடு பண்ணி தான் போகிறோம் நாங்கள். அதுதான் இந்த இடம். எல்லோரும் வந்து அவல் பிரட்டி, முருகனுக்கு வந்து அவல் தான் எல்லோரும் வைக்கிறாங்க. ஸோ அதால் வந்து அவலை பிரட்டி ரெடி பண்ணி ஒரு சின்ன ஒரு வழிபாடு போட்டுட்டு தான் இதுக்கு பிறகு நடந்து போயிட்டு கதிர்காமத்துக்கு சென்றடைவார்கள். சரி, ஓகே. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து அவல் படைக்கிறது. எல்லாரும் தங்க தங்க கையில் வந்து அவலை படைச்சிட்டு வலிக்கிற போனாங்க. ஓகே.
ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய ஆடினார் பரவினார் பணிந்தார்.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க.
உடும்பு உடும்பு. இப்போ பாருங்க, ட்ரிங்க்ஸ் தராங்க. ட்ரிங்க்ஸ், அதாவது ட்ரிங்க்ஸை கரைச்சி ட்ரிங்க்ஸ் தராங்க. இதெல்லாம் ஒரு சேவை தான். இந்த சேவைகளுக்கு பாராட்டுகளும் இதுகளும் உரித்தாகட்டும். Come on, baby.
கடைசியாக வந்து நாங்கள் வந்த இடம்தான் அன்னதானம் கொடுக்குற இடம். இந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்துல் பௌவ விகார அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து கதிர்காம என்ட்ரன்ஸை வந்து சொல்கிறது. அதால் வந்து முன்னாலேயே, அதாவது என்டர் பண்ணுறதுக்கு முன்னாலேயே வந்து அடியார்களுக்கு வந்து அன்னதானம் கொடுத்து அவங்கள ஒரு உற்சாகப்படுத்தி உள்ளே அனுப்புகிற மாதிரி தான் இவங்களோட இது இருக்குது. இது கொடுக்குறவங்க, அதாவது இந்த அன்னதானத்தை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறவங்க வந்து விக்ரமரட்ன அண்ட் கம்பெனின்னு சொல்லி இவங்க வந்து கொழும்புல ஒரு பெரிய ஒரு கம்பெனி. இவங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து கதிர்காம யாத்திரியர்களுக்காகவும் கதிர்காமத்தில் இருக்கிறாக்களுக்காகவும் இந்த அன்னதானத்தை வழங்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, பருப்பு கறி, அதோட கோவா, அதோட வந்து சோயா மீட், பப்பளம் ப்ளஸ் கொச்சிக்காய், இதுதான் எங்களுக்கு வந்து இந்த இதில் வந்து வந்தது. அதோட வந்து சுரக்காய் கறியும் தந்தவங்க. உண்மைக்கும் வந்து இதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் இந்த இதில் இருந்து சாப்பிட்டுட்டு ஆற அமரத்தான் எங்களை வலிக்கிட சொல்லுவாங்க. அதுக்காண்டி தான் அவங்களோட சேவை வந்து பாராட்டப்படுது. அதோட வந்து கடைசியாக ஐஸ்கிரீமும் தந்து எங்களை அனுப்புகிறாங்க. வழமையாக வாழைப்பழமும் ஐஸ்கிரீமும் மாறி மாறி கொடுப்பாங்க. ஆனால் நான் போன இடத்துல வந்து எனக்கு ஐஸ்கிரீம் கிடச்சிது. இதை சாப்பிடுத்து வந்து யாரை காண்பதற்காக நாங்கள் இவ்வளவு காலம் நடந்து வந்தோமோ அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர மரங்கள் வந்து நிறைஞ்சிருக்கிறதால உள்ளுக்குள்ளே நுழையக்குள்ளவே வந்து எங்களுக்கு ஒரு ப்ளசண்ட்டான மைண்டை தருகுது. இதுதான் புதுசாக அவங்க பண்ணியிருக்கிற வேலைப்பாடுகள். நடுவில் மரம் வச்சு ரெண்டு சைடும் போகிறதுக்காக ஒரு பக்கம் போகிறது அடுத்த பக்கம் வாரது மாதிரி அவங்க செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து கடைசியாக கதிர்காம கந்தனுக்கு வந்து சேர்ந்துட்டன். இந்த vlog வந்து இதோட முடியுது. இனி வந்து கதிர்காமம் பெரகரா அதோடு சேர்த்து கதிரமலை vlog வந்து நாளைக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை வருவது உங்கள் இளங்கோ.